இன்றைய vedhavakku இன்றைய vedhavakku வாழ்க்கையில் சரியான பாதையில் உன்னை நடத்தி செல்கிற தேவன். சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று வசனம் சொல்கிறது. தேவப்பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் நம்மை சரியான வழியில் நடத்துகிறவர். இந்த உலகத்தில் பல விதமான பாதைகள் உண்டு. நித்திய ஜீவனுக்கு, அதாவது பரலோகம் நேராய், நரகத்திற்கு நேராய் என்று அநேக இடங்கள் உண்டு. இளைப்பாறுதலுக்கு நேராய், துன்மார்க்கத்துக்கு நேராய் நடத்துகிற அநேக வழிகளும் உண்டு. ஆகவே வேதம் சொல்கிறது, வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவையென்றும் க கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் போகிறதான பாதை சரியான பாதையா, தவறான பாதையா, லக்கை நோக்கி சரியாக செல்கிறோமா என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்மை நடத்துகிறதான அந்த வழிகாட்டி சரியானவராக இருக்க வேண்டும். நாம் பரலோகத்துக்கு நேராக, நித்திய ஜீவனுக்கு நேராக போகிறோமா, அல்லது நம்முடைய பாதையானது தடம் புரண்டு நித்திய அழிவுக்கு நேராக போகிறோமா என்று நாம் அதை சற்று சிந்தித்து பார்த்து நாம் தொடர்ந்து நம்முடைய பாதையிலே ஓட வேண்டும். ஒரு மனுஷன் எந்த பாதையை தெரிந்து கொள்கிறானோ அந்த பாதை தான் அவன் முடிவை போய் சேர வேண்டியதான இடத்தை நிர்ணயிக்கும். சரியான வழியை தர தவறவிட்டால் பின்னால் மிகுந்த வருத்தமும் சஞ்சலமும் அலைச்சலுமே மிஞ்சும். உலக பிரகாரமாக ஒரு பாதையை நன்றாய் அறிந்து ப பிரயாணப்படுகிற நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பிரயாணத்தில் அநேக நேரங்களில் நாம் போக வேண்டிய பாதையை விட்டு விலகி நம்முடைய கண்களுக்கு இனிமையான விசாலமான பாதைகளை, அதாவது லௌகீக இச்சைகள், மாம்சத்தின் கண்ணிகள் தெரிந்து கொள்வதனால் கூக்குரலுக்கும் அழுகைக்கும் நிந்தைக்கும் நிறைந்த அகன்ற பாதாளத்துக்கு நேராய் அந்த பாதையில் நம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை உன் வாழ்க்கை பாதையில் விசேஷமாக உன் வாலிப வயதிலே நீ போக வேண்டிய சரியான பாதையை தீர்மானிக்க முடியாதபடி லௌகீக காற்றினால் அலைந்து கொண்டிருக்கலாம். பிசாசானவன் உன் சிந்தையை மயக்கி இருமனதை கெடுத்து உன் எதிர்கால வாழ்க்கையை சீரழிக்க முயற்சிக்கலாம். தேவனுடைய பரிபூர்ண சித்தத்தை உன் வாழ்க்கையிலே அறிந்து கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவருக்குள் நீ எடுத்த தீர்மானத்தில் நிலைத்து நிற்காவிட்டால் மாம்சத்தில் போராட்டத்தினால் நீ தத்தளித்து கொண்டிருக்கலாம். ஐயோ, கிறிஸ்துவுக்குள் என் வாழ்க்கை தோல்வியில் முடிந்துவிடுமோ என்று கலங்கி கொண்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். இன்றைக்கு ஆவியானவர் உன்னோடு பேசுகிறார். மகனே, மகளே, பயப்படாதே. கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து உனக்கு துணை நிற்கிறேன்.
நானே உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நீ ஒரு நாளும் உன் வாழ்க்கையிலே இடறுவதில்லை. உன் காலடிகளை உறுதிப்படுத்துகிற தேவன் நான். நீ எடுத்த தீர்மானத்திலே எனக்காய் வைராக்கியமாய் நிற்க என் ஆவியின் வரங்களையும் வல்லமைகளையும் இன்றைக்கு நான் உனக்கு தருகிறேன். என் வார்த்தைகளை உன் கால்களுக்கு தீபமாக, உன் பாதைகளுக்கு வெளிச்சமாக இருந்து உன்னை சரியான பாதையிலே நடத்தும். உன் வழியெல்லாம் என்னை நினைத்துக்கொள். அப்பொழுது நீ செல்ல வேண்டியதான உன் பாதைகளை நானே செவ்வியாக்குவேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலான பாதைகளை செவ்வியாக்கி கரடுமுரடானவைகளை சமமாக்கி உன்னை சமனான பாதையை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. பிரியமானவர்களே, உன் இருதயம் கலங்காமலும் நன்றி அறி அறிகிறதுனாலே நன்றி நிறைந்தவர்களாகவும் நிரம்பட்டும். கர்த்தர் சொன்னால் சொன்னதுதான். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யாய் போகாது. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் முடிவு சம்பூர்ணமாய் முடியும். நீ ஒரு நாளும் சத்ருவுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போவதில்லை. பிசாசு உன் வீழ்ச்சியின் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வைராக்கியத்தின் கரங்கள் அவனை வீழ்த்தி அவனை குறித்த உன் பிள்ளைகளை குறித்த தொழிலை குறித்த அவனுடைய திட்டங்களை உடைத்து சின்னாபின்னமாக்கி போட்டு உன் தலையையோ மறுபடியும் உயர்த்தி உன் ஸ்தானத்திலே உன்னை நிலைநிறுத்துவார். கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்கிறவர். உன் வாழ்க்கையின் எதிர்காலம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. தேவன் நடத்துகிற சரியான பாதையிலே நீ நடப்பாயானால் உனக்கென்று முன்குறித்த அவருடைய கரத்தில் இருக்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சரியான நேரத்திலே சரியான வழியிலே உன்னை தேடி வரும். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்களை நடத்துகிற தேவனிடத்திலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டுவிடுங்கள், விட்டு கொடுங்கள். வாழ்க்கையின் சரியான பாதையை உன்னை நடத்தி தேவன் சீரான பாதையை நடத்தி நித்திய நித்தியத்திற்கு நேராக உங்களை நடத்துவாராக. தொடர்ந்து அந்த உங்களை நடத்துகிறதான வேத வசனங்களை பிடித்து கொண்டு அவைகளிலே நீங்கள் பிரயாணப்படுவீர்கள் என்று சொன்னால், தொடர்வீர்கள் என்று சொன்னால் நித்திய ஜீவனுக்கு நேராக உங்களை அது நடத்தும். தொடர்ந்து அந்த வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம், வார்த்தையை பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.